தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரிலம் மானு காளே ஆரூரன் ஆரூரிலம் மானு காளே. தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரிலம் மானு காளே ஆரூரன் ஆரூரிலம் மானு காளே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் எண்ணவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையில் அகம் குழைதல் போலவே, அன்னை பிள்ளை மழலையில் அகம் குழைதல் போலவே, அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தேசமெங்கும் கோவில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள். பூசை கொள்ளும் தேவதைகள் யாவையும் நின் கோலமே, பூசை கொள்ளும் தேவதைகள் யாவையும் நின் கோலமே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓதும் நான்கு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த.